அவங்களோட நோக்கம் கொள்ளடிச்சிட்டு போயிடணும். ஏன்னா அடுத்த முறை அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்க போறது கிடையாது. அவங்க கட்சியில ஒரு எம்எல்ஏ கூட மீண்டும் வரப்போறது கிடையாது. அவங்களுக்கே தெரியும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், இருக்கிறப்பவே கொள்ளடிச்சிட்டு போயிடணும். ஒரே கொள்கையில இருக்கிறாங்க அவங்க, அவ்வளவுதான். எதை பத்தியும் கவலை கிடையாது. யார் என்ன சொன்னாலும் யார் திட்டினாலும் அவங்களுக்கு ஒன்னும் சொரண எதுவும் கிடையாது. அவங்களுக்கு தேவை பணம், எப்படியாவது வருது. அதான் எம்எல்ஏக்குள்ள பேசிக்கிறாங்க, ஏன்பா அடுத்தது நான் வரப்போறது இல்ல, இருக்கிறப்ப காசு கொடுக்குறேன் வாங்கிட்டு போறேன், அமைதியா இருக்கிறேன்ப்பா. இதுதான் நடக்குது, இதுதான் உண்மை. காரணம் யாரு? நீங்க தான் காரணம். மக்கள் நீங்க தான் காரணம். ஓட்டு போட்டு ஒரு ஊழல்வாதியை மறுபடியும் முதலமைச்சராக்குனீங்களே, நீங்க தான் காரணம். தொண்டை தண்ணி வத்தி வத்தி அவ்வளோ அவங்க கிட்ட நாங்க கேட்டோம். விவசாயிகளிடம் போய் நான் ஒப்பந்தம் போட்டேன், சமூக ஒப்பந்தம் போட்டேன். தஞ்சாவூர்ல எண்பது விவசாய சங்கங்களை கூப்பிட்டு ஒரு நாள் முழுவதும் விவாதம் பண்ணேன். உங்களுக்கு என்னென்ன வேணும், விவசாய பிரச்சனை என்ன, இயற்கை விவசாயம், நவீன விவசாயம், வேளாண் பல்கலைக்கழகங்கள், சிறப்பு வேளாண் பொருளாதார மண்டலம், விளை நிலங்களை வந்து பாதுகாக்கணும், விவசாயிகளுடைய ஊதியத்திற்கேற்ப உழைப்புக்கேற்ப ஊதியம், எவ்வளவு சொன்னோம். ஒப்பந்தம் போட்டேன், social contract between me and the farmers. எனக்கும் விவசாய சங்கத்துக்கும் சமூக ஒப்பந்தம் போட்டு பாண்டு பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுத்தேன். எங்கள் ஆட்சியில ரெண்டாண்டு காலத்திற்குள் உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்றால் நான் பதவி விலகுவேன். இந்த பாண்டு பேப்பர்ல போட்டு கையெழுத்து போட்டு கொடுத்தேன். கேட்டாங்களா விவசாயிகள்? இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நான் கேட்கிறேன், இன்னைக்கு ஜனாதிபதி தேர்தல் இப்போ நடக்குது, நடக்க போகுது. இந்த ஜனாதிபதி தேர்தலுக்காக ஆளும் கட்சியிலிருந்து எவ்வளவு பேர் எங்க கிட்ட கேட்டாங்க, ஆதரவு கொடுங்கன்னு கேட்டாங்க. ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில எங்களுடைய உயர்நிலை குழு கூடி ஒரு முடிவெடுத்திருக்குங்க. என்ன முடிவு? மத்திய அரசு காவிரி மேலாண்மை வாரியத்தை ஒரு மாதத்தில் நாங்கள் அமைப்போம் என்று அறிவித்தால் பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவுடைய ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஆதரவு கொடுப்போம் என்ற ஒரு அறிவிப்பு. இல்லையேன் புறக்கணிப்போம் சொல்றேன். இது எவ்வளவு பெரிய அறிவிப்பு. நமக்கு ஒரு ஓட்டு இருக்கு. ஒரு ஓட்டுனா அது கிட்டத்தட்ட எண்ணிக்கையில பார்த்தா தொள்ளாயிரத்தி ஐம்பது எண்ணிக்கை நம்பர்.
இந்த ஒரு ஓட்டுனால மிகப்பெரிய மாற்றம் வரப்போறது கிடையாது. ஆனால் நாங்கள் எடுத்த முடிவு ஒரு விவாதமாக மாற வேண்டும். மக்கள் பேச வேண்டும், விவசாயிகள் பேச வேண்டும், பொதுமக்கள் பேச வேண்டும். என்ன பேசணும்? தமிழ்நாட்டிற்கு எட்டு விழுக்காடு ஓட்டு இருக்கு ஜனாதிபதி தேர்தலில். எட்டு விழுக்காடுனா பெரிய எண்ணிக்கை அது. ஒரு ஜனாதிபதி தேர்தலில் வந்து எட்டு விழுக்காடுனா வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்தது இந்த எட்டு விழுக்காடு. எயிட் பர்சன்ட் ஓட்ஸ் இருக்கு ஒட்டுமொத்த கட்சிகள்லாம் சேர்ந்ததுன்னா. இன்னைக்கு எல்லா கட்சியும் சேரட்டும் தமிழ்நாட்டுல, திமுக, அண்ணா திமுக, எந்தெந்த கட்சி எல்லாம் ஓட்டு எல்லா கட்சியும் சேர்ந்து காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைச்சாதான் நாங்க உங்க வேட்பாளருக்கு ஆதரவு கொடுப்போம், இல்லைன்னா மாத்தி போடுவோம்னு மிரட்டினா என்ன ஆகும்? அமைச்சுதானே ஆகணும். அப்படி நடக்குமா? நடக்குமா? என் ஆசை நடக்கணும். ஆனா இந்த கட்சிங்க தமிழ்நாட்டை உங்களை பத்தி எல்லாம் கவலை இல்லை, அவங்கள பத்தி தான் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஓபிஎஸ், இபிஎஸ் ரெண்டு பிஎஸும் பிஜேபி காலடியில படுத்துட்டு இருக்காங்க அடிமைகளாக. அதுல ஓபிஎஸ் என்னமோ சாமியார் மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. தாடி வளர்த்த சாமியார் வேற என்ன? இவரும் ஊழலுக்கு ஊழல் எல்லாம். இவர் உங்க சொத்தை கொள்ளடிச்சாரு, இவர் சொத்தை ஜெயலலிதா கொள்ளடிச்சிட்டு போயிட்டாங்க. அப்ப இருக்கிறப்போ இவர் என்னமோ இப்ப ஆறு மாதத்துக்கு முடிஞ்சு இவர் தான் மிக்சர் மாமான்னு சொன்னீங்க நீங்க, மிக்சர் சாப்பிட்டுட்டு இருக்காருன்னு. இன்னைக்கு ஏதோ ஓபிஎஸ் அங்கங்க ஊருக்கு போறாரா பேசுறாரா, அம்மா அம்மா. என்ன அம்மா? அம்மா தானே நீங்க இருக்கிறப்ப தூக்கி எரிஞ்சிட்டாங்க உங்களை. இன்னைக்கு அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஏன் நீங்க தானே மூணு மாசம் முதலமைச்சரா இருந்தீங்க, அப்போ அம்மா உங்க அம்மா எப்படி செத்தாங்க நீங்க ஒரு என்கொயரி போட வேண்டியதானே? உங்ககிட்ட அதிகாரம், முதலமைச்சர் அதிகாரம் எல்லாமே இருந்தது. உங்க.